அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். வருகின்ற ஆகஸ்ட் 30ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மரங்களின் மாநாடு நடைபெற இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்ற சூழல்ல எல்லா கட்சிகளும் வாக்காளர்களை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் சூழலியல் குறித்தும் மரங்களை குறித்தும் மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த மாநாடு குறித்து என்னென்ன விமர்சனங்கள் வந்திருக்கின்றன, அதற்கான பதில்கள் என்னென்ன, அதையெல்லாம் பற்றி தான் இந்த காணொளியில நாம பார்க்க இருக்கிறோம். மரங்களின் மாநாடை பற்றி பேசுவதற்கு முன்பாக மிக முக்கியமான ஒரு நபரை உங்களிடத்துல நான் அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். அவர் வேற யாரும் இல்லை, அது இவர் தான். இவர் யாருன்னா, மன்னார்குடியில் நாங்கள் வசித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் எங்கள் அப்பா வந்து திருச்சிக்கு ஒரு வேலையாக போயிருந்தார். திருச்சியில் வந்து பழமுதிர் சோலை என்ற ஒரு இடம் உண்டு, திருவானைக்கோவில் பக்கத்தில். அங்கே வந்து நிறைய மாம்பழ வகைகள் விற்கும். அந்த மாம்பழ வகைகளில் இமாம் பசந்த் அப்படின்னு ஒரு புகழ்பெற்ற ஒரு மாம்பழ வகையை தேர்ந்தெடுத்து ஒரு பெட்டி முழுக்க எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மாம்பழத்தின் சுவையால் எல்லாருமே குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேரும் ஈர்க்கப்பட்டாங்க. அப்போ அந்த மாம்பழத்தின் ஒரு விதையை ஒன்று எடுத்து எங்கள் வீட்டு பட்டு போயிருந்த குரோட்டன் செடியை எடுத்து தூக்கி போட்டுட்டு அதில் அந்த மாம்பழத்து விதையை எங்கள் அம்மா நட்டு வச்சாங்க. அதுக்கு தினந்தோறும் தண்ணி ஊற்றுறது தான் எனது பால்ய காலத்து வேலை. அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அது வந்து ஒரு செடியாக மாறுனுச்சு. அது முளைச்சி ஒரு செடியாக மாறினதே ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அந்த செடி வந்து நாங்கள் மன்னார்குடி ஹவுசிங் யூனிட்டை விட்டு காலி பண்ணுறப்ப அந்த செடியை என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. இன்னொன்று, எங்கள் வீட்டில் குடும்ப அட்டையில் சேர்க்கப்படாமல் இருக்கிற குடும்ப உறுப்பினராக இருக்கிற அவங்கள மட்டும் தனியாக விட்டுட்டு நாங்கள் இன்னொரு வீட்டுக்கு குடி வரவும் எங்களுக்கு மனசு இல்லை. அதனால் அந்த தொட்டியோட அதை நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்து கும்பகோணத்தில் நாங்கள் வாங்கின வீட்டின் தோட்டத்தில் அவரை நட்டு வச்சோம். அப்போ நடுறப்பே எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, இவர் பொழைச்சிப்பாங்களா என்னன்னு தெரியல அப்படின்னு. ஆனால் இங்கே வந்த பிறகு இந்த மண்ணுக்கு ஏற்றவாறு தன்னை தகவமைத்து கொண்டு அவங்க வந்து பொழைச்சிக்கிட்டு இன்னைக்கு ஒரு பெரிய மரமாக மாறி இருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் நல்லது கெட்டது எல்லாமே அதில் எல்லாத்துலேயும் வந்து இவங்களுக்கும் ஒரு இடம் உண்டு. இந்த இடத்துல உட்காந்து தான் பல நல்ல விஷயங்களை இவங்க நிழலின் கீழே தான் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். அதோட மட்டும் இல்லாமல் சில ஆண்டுகள் இவங்க காய்க்கவே இல்லை. எங்கள் அம்மாவுக்கு கடுமையான மன வருத்தம். என்னடா மன்னார்குடியிலேருந்து வந்து பாதுகாத்து அழைச்சிட்டு வந்து நட்டு வச்சு மரமான பிறகு இவங்க வந்து பழம் தர மாட்டுறாங்களேன்னு. அப்போது ஒரு நாள் வந்து எங்கள் அம்மா வந்து ரொம்ப உருக்கமாக வந்து ஒரு இந்த மரத்துக்கிட்ட வந்து, ஏன் இப்படி வந்து நீ காய்க்காமல் இருக்கிற, எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, உன் மேலே நம்பிக்கை வச்சு தானே நாங்கள் வந்து கொண்டு வந்தோம், ஆனால் நீ வந்து காய்க்காமல் இருக்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குன்னு எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஒரு கண்கலங்க ஒரு நாள் வந்து இந்த மரத்துக்கிட்ட சொன்னாங்க. நான் கூட அப்போ என்னம்மா நீ பேசுகிறத வந்து மரம் எப்படிம்மா புரிஞ்சுக்கும், அதுக்கு வந்து தமிழ் தெரியுமா அப்படின்லாம் நான் வந்து அப்போ கூட நான் கேட்டேன். பாரேன், கண்டிப்பாக அவங்க வர காய்ப்பில் காய்ப்பாங்க பாரேன் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அதற்கு பிறகு அடுத்த ஆண்டிலேயே காய்ப்பு மாதத்தில் இவங்க கூட கூடையாக மாம்பழங்கள் காய்ச்சி தர தொடங்கினாங்க. அதிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் எங்கள் அம்மா வந்து இந்த மரத்தோட வந்து பேசி ஒரு பூசை மாதிரி போட்டு அவங்களுக்கு பெருமைப்படுத்தி நல்லா காய்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டா எப்படி என்ன கேட்குறோமோ அதை இவங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் 6 பேர், 6ஓட 1 7, இவங்க 7 பேர் தான் எங்களது குடும்பம். அப்படிப்பட்ட ஒரு மிக முக்கியமான நபரான இந்த மாமரத்தை உங்களிடையே அறிமுகப்படுத்த நான் ரொம்ப பெருமிதம் அடைகிறேன். உண்மையிலேயே மரங்களின் மாநாடு எதற்கு நடத்தணும்? ஒவ்வொரு கட்சியும் 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படி வியூகம் அமைக்கிறது, வாக்காளர்களை எப்படி கவருவது, தலைவர்கள் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் சென்று வாக்காளர்கள்ட்ட எப்படி ஓட்டு கேட்பது போன்ற வேலைகளெல்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப அண்ணன் சீமான் மட்டும் ஆடு மாடு மாநாடுகள் நடத்தினாரு. அடுத்தது வந்து மரங்களின் மாநாடு நடத்துறாரு. அப்புறம் மேய்ச்சல் நிலத்தின் உரிமைக்காக வந்து மலை ஏறி ஆடு மாடு மேய்க்க போறாரு. இப்படி சூழலியல் சார்ந்து தொடர்ந்து அவர் இயங்கிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சில கேள்விகள் உங்களுக்கு எழலாம். சாதாரணமாக ஒரு மாநாடு நம்ம நடத்துகிறோம்னு வச்சிங்களேன், மாநாடு நடத்தி நம்ம என்ன பேச போகிறோம்? மாநாடு நடத்தி இந்த திராவிட குப்பைகளை பற்றி நம்ம பேசுவோம். இந்த கருணாநிதியை பற்றி, ஜெயலலிதாவை பற்றி, எம்ஜிஆரை பற்றி, மு.க. ஸ்டாலினை பற்றி, உதயநிதி ஸ்டாலினை பற்றி, இந்த இப்போ ஒன்று வந்திருக்க இந்த விஜயை பற்றி, இதையெல்லாம் பற்றி பேசி அவங்க மேலே இருக்கிற விமர்சனங்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். உண்மையிலேயே இதெல்லாம் ஒரு சமூக அரசியலில் மக்களை நேசித்து அரசியல் செய்ய வந்திருக்கிற எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சாபக்கேடு தான். ஏன்னா விமர்சன அரசியல் தான் இந்த மண்ணில் நீண்ட காலமாக வந்து எடுபட்டு இருக்கிற ஒரு அரசியல். நாம் என்ன செய்கிறோங்கிறத விட்டுட்டு அடுத்தவங்க என்ன தவறு செஞ்சுட்டு இருக்காங்கிறத சொல்கிறத அதை கேட்கறதுல தான் மக்களுக்கு சுவாரஸ்யம். ஆனால் நாங்கள் வந்து இது போன்ற மக்களை நேசித்து சமூக அரசியலை வந்து ரொம்ப நேர்மறையாக செய்யணும்னு நினைத்து துடித்த இந்த இளைஞர் கூட்டம் 2009 இன அழிவுக்கு பிறகு இந்த அரசியல் களத்திற்கு வந்தபோது சராசரி அரசியலை செய்துவிடக்கூடாது என்பதில் ரொம்ப தீவிரமாக இருந்தோம். இந்த அரசியல் கட்டமைப்பு உருவாக்குறப்பே நாங்கள் அந்த முடிவை நோக்கி நகர்ந்துட்டோம். விமர்சிப்பது ஒரு பக்கம். அதே சமயத்தில் நேர்மறையாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உகந்த நல்ல அரசியலை மக்களுக்கு புகட்டுவது, சூழலியல் சார்ந்த அரசியலை மக்களுக்கு புகட்டுவது என்ற முடிவுகளை எடுத்துக்கொண்டு தான் இந்த வேலையை நாங்கள் தொடங்கணும். அப்படிதான் சூழலியல் பாசறைன்னு இந்தியாவிலேயே முதல் முதலாக ஒரு அரசியல் கட்சி ஒரு சூழலியல் சார்ந்து ஒரு பாசறை உருவாக்குனுச்சுன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான பனை மரங்கள் இன்னைக்கு வந்து நடப்பட்டு அதை வந்து நாம் தமிழர் கட்சியின் உறவுகள் பராமரித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பழக்கத்தை ஒரு பண்பாடாகவே அண்ணன் சீமான் மாத்திருக்கிறாரு. இந்த மரங்களின் மாநாடுங்கிற செய்தி வந்து மற்ற கட்சிகளுக்கு, ஊடகங்களுக்கு வேணா ஒரு புதுமையான செய்தியா இருக்கலாம். ஆனால் அண்ணன் சீமானை பற்றி நன்கு தெரிந்த எங்களுக்கு, அண்ணன் சீமானோடு மிக நெருக்கமாக பழகிற எங்களுக்கு இது வந்து ஒரு புதிய செய்தி அல்ல. மாறாக வந்து அவர் மரங்களை எவ்வாறு நேசிப்பார், அவர் ஊர்ல இருக்கிற அந்த வயக்காட்டை அவர் எப்படி நேசிப்பாருங்கிறதுலாம் எங்களுக்கு தெரியும். அதே பண்பாட்டை அவர் தன் தம்பி தங்கைகள்கிட்டையும் விதைக்க அவர் நினைக்கிறார். அதனால தான் சாதாரணமாக இந்த வசவு பேசுகிற அல்லது ஒரு விமர்சனங்களை முன்வைக்கிற அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு மாற்றாக நேர்மறையா இந்த அரசியலை அணுகணுங்கிறதுக்காக மரங்களின் மாநாடு என்ற மாநாட்டை வருகின்ற 30ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில அங்க ஒரு வனத்துக்குள்ளாக அவர் வந்து அண்ணன் சீமான் நடத்துறாங்க. சூழலியல் சார்ந்து ஒரு ஒன்று கூடுகையா இந்த மாநாடு நடைபெற இருக்கு. சொல்லப்போனா மரம் வளர்ப்பது என்பது ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது, இந்த மரம் வளர்ப்பதால் இருக்கின்ற பலன்கள் என்னங்கிற போன்ற தகவல்கள் நமக்கு மேலோட்டமாக தெரியும். இன்னைக்கு உலகம் எதிர்கொள்கின்ற மிக முக்கியமான பிரச்சனை எதுன்னா பூமி வெப்பமடைதல் தான். இந்த பூமி வெப்பமடைதலை எதன் மூலமா கட்டுப்படுத்த முடியும்னா மரம் வளர்ப்பது மூலமா. இந்த பூமி வெப்பமடைவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்ததே காடுகள் அழித்தொழிக்கப்பட்டது தான். மனிதன் தனது பேராசையால் இயற்கையாக வளர்ந்த காடுகளை வெட்டி வெட்டி வீழ்த்தி பல லட்சக்கணக்கான மர வகைகளை அழித்து கோடிக்கணக்கான மரங்களை வெட்டி தனது நுகர்வுக்கு பயன்படுத்தி கொண்ட காரணத்தினால காடுகள் இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. அதனால இன்னைக்கு புவி வெப்பமடைதல் என்கிற மிக முக்கியமான பிரச்சனையை நம்ம சந்திக்கிறோம். அது என்னங்க புவி வெப்பமடைதல்? இந்த புவி வெப்பமடைதனால என்ன பிரச்சனைனா, நீங்க இதுவரைக்கும் பனிப்பாறைகளா இருந்த ஆர்டிக் பிரதேசத்தில் இருந்த பல பாறைகள் இன்னைக்கு உடைந்து நொறுங்குது. இன்னைக்கு சாதாரணமா பாருங்க, கோடை காலத்துல கடுமையா மழை பெய்யுது. மழை பெய்ய வேண்டிய காலத்துல கடுமையா வெயில் அடிக்குது. மழைங்கிறது மழையா பெய்யல, பேய் மழை பெய்யுது. இனிமேல் வந்து மழைங்கிற ஒரு, அதாவது ரொம்ப அதிக மழையும் இல்லாம குறைவான மழையும் இல்லாம நிதானமா ஒரு இரவுல மழை பெய்யும் பாருங்க, அது போல ஒரு மழையே இப்ப பெய்யறது இல்லை.
வெள்ளம் ஏற்படுத்துகிற அளவுக்கு மழை பெய்து முடிக்குது, அல்லது வறட்சி ஏற்படுகிற அளவுக்கு கொடும் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது. இந்த பிரச்சனையின் வேரை நம்ம தேடிக்கிட்டு போய் பார்த்தோம்னா அந்த புவி வெப்பமடைதல் என்கிற பிரச்சனையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த புவி வெப்பமடைதல்ங்கிற பிரச்சனைக்கு மூல காரணமாக இருக்கிறது காடுகள் அழித்தொழிக்கப்பட்டது தான். எனவே மரம் வளர்ப்பது அல்லது அதை சார்ந்த ஒரு பண்பாட்டை உருவாக்குவது என்பதும் ஒரு அரசியல் நடவடிக்கை தான் என்பதை புரிந்து கொள்ளணும். உங்களில் இருக்கிற பலருக்கும் தெரியும், பள்ளி வாழ்க்கையிலிருந்து நம்ம மரங்களின் பலன்களை பற்றி கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதாவது மனிதர்கள் சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜனை மரங்கள் வெளியிடுகின்றன. இந்த பூமியில உருவாகிற நச்சுக்காற்றான கார்பன் டை ஆக்சைடை மரங்கள் கிரகித்து கொண்டு கொள்கின்றன. அதாவது எது கெட்டதோ அதை உள்வாங்கி கொண்டு நல்லதை இந்த பூமிக்கு தந்து கொண்டே இருக்கின்ற மரங்கள் மண்ணின் வரங்களா இருக்கின்றன. இந்த மண்ணின் வரங்களாக இருக்கக்கூடிய மரங்கள் வளர்ப்பது என்பது ஒரு குடும்பத்தின் ஒரு அத்தியாவசிய கடமையாக நான் கருதுறேன். குறிப்பாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற எங்கள் வீட்டு மாமரம் ஒவ்வொரு ஆண்டும் காய்ப்பு தரப்போ அதன் ரீதியாக அது கொடுக்கிற காய்கனிகள் மூலமாக எங்களுக்கு ஒரு பொருளாதார ஒரு வாய்ப்பு எங்களுக்கு ஏற்படுது. இப்படி பெரிய மாந்தோப்பு தென்னந்தோப்பு வைத்துக்கொண்டு வாழ்பவர்கள் எல்லோருமே அந்த மரங்களை சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்காங்க. தற்சார்பு பொருளாதார கொள்கை மூலமா ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தஞ்சையோட தெற்கு மாவட்ட பக்கம், அதாவது இந்த பட்டுக்கோட்டை, மதுக்கூர், வடசேரி, ஒரத்தநாடு போன்ற பகுதிகளில் பயணித்து பார்த்தா தெரியும். அங்கே பல லட்சக்கணக்கான தென்னை மரங்களுக்கு நடுவில் வீடுகள் அமைந்திருக்கின்ற காட்சியை நீங்கள் பார்க்க முடியும். எடுத்துக்காட்டா நமது ஒரத்தநாடு வேட்பாளர் தம்பி திருமுருகனோட தோப்புக்கு நான் போயிருக்கிறேன். கஜா புயல் காலத்தில் இந்த பல லட்சக்கணக்கான தென்னை மரங்கள் வீழ்ந்தப்போ அந்த மக்கள் தங்களை அனாதைகளாக, நிராதரவர்களாக உணர்ந்தாங்க. காரணம் என்னன்னா, அந்த மக்களின் பொருளாதார தேவையை அந்த மரங்கள் தான் பூர்த்தி செய்து கொண்டிருந்தன. அந்த தென்னந்தோப்புகளும் அந்த மாந்தோப்புகளும் தான் அந்த மக்களின் பொருளாதார தேவையை பூர்த்தி செய்து கொண்டிருந்தன. தற்சார்பு பொருளாதாரம் என்பது எல்லா கட்சிகளுடைய எல்லா அரசியல் அமைப்புகளோட கனவா இருக்கு. அந்த கனவை நிறைவேற்றுவதற்கான முதல் வழியே மரங்கள் தான். எனவே மரம் வளர்ப்பது என்பதும் மரத்தை வளர்த்து வனம் செய்வதும் என்பதும் மிக முக்கியமான ஒரு அரசியல் நடவடிக்கை தான். தமிழ்நாட்டில் இருக்கிற சூழலியல் அமைப்புகளில் மிக முக்கியமான அமைப்பு எதுனா பூ உலகின் நண்பர்கள். இந்த பூ உலகின் நண்பர்கள் வருடா வருடம் மிகச்சிறந்த சூழலியல் சார்ந்த புத்தகங்களை வெளியிடுவாங்க. அதில் சிறியதே பழகுன்னு ஒரு வரிசையை அவங்க வெளியிட்டாங்க. அவசியமா எல்லோரும் அந்த சிறியதே பழகுங்கிற அந்த புத்தக தொகுப்பை எல்லா புத்தகங்களையும் வாங்கி படிக்கணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். அதில் மிக முக்கியமாக நான் விரும்புகிற ஒரு புத்தகத்தை பற்றி தான் இந்த காணொலியில் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த புத்தகத்தின் பெயர் மரங்களை நட்டவன். புத்தகத்தை எழுதியவர் ரான் ரீனோ என்கிற ஒருத்தர். தமிழில் இரா கிருஷ்ணமூர்த்தி மொழிபெயர்த்திருக்கிறாரு.
இந்த புத்தகம் வந்து ஒரு மொழிபெயர்ப்பு புத்தகமாக இருந்தாலும் கூட இந்த புத்தகம் தரக்கூடிய செய்திகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்தில் முன்னுரையிலே ஒரு கதை இருக்குங்க. அதாவது ஒரு மரத்திற்கும் ஒரு மனித வாழ்க்கைக்கும் இடையிலான ஒரு தொடர்பு. ஒரு நாள் ஒரு சிறுவன் வந்து அழுதுகிட்டே ஒரு காட்டுக்குள்ளே வரான். அந்த காட்டுல பருத்த உடல் கொண்ட ஒரு பெரிய மரம் ஒன்று இருக்கு. அந்த மரத்துக்கிட்ட வந்து அவன் அழுதுகிட்டே நிற்கிறான். அப்போ அந்த மரம் கேட்குது, ஏன்பா நீ அழுகிற அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை என்னை யாருமே விளையாட சேர்த்துக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லி அவன் அழுகிறான். உடனே பரவாயில்ல, நான் தான் உன் கூட இருக்கனே, வா என் கிளையில ஏறி விளையாடுன்னு சொல்லி அந்த மரம் கூப்பிடுது. அந்த சிறுவன் அந்த மரத்தின் கிளையில ஏறி விளையாடுறான். ஒரு காலகட்டத்தில் அந்த சிறுவன் வாலிபனா மாறுறான். ஒரு நாள் மீண்டும் கண்கலங்கி அழுது கொண்டே வரான். அப்போ அந்த மரம் கேட்குது, ஏன்பா அழுகிற அப்படின்னு. இல்லை, என்னோட பெத்தவங்க இறந்துட்டாங்க, இனி நான் அனாதை ஆயிட்டேன், எனக்கு யாரு வாழ வழி செய்வாங்க அப்படின்னு கேட்குறப்போ அந்த மரம் சொல்லுது, நான் தான் உனக்கு இருக்கிறேனே, என் மரத்தில் மலர்கிற மலர்கள் கனிகள் எல்லாத்தையும் நீ பயன்படுத்தி கொண்டு நீ வியாபாரம் செய் அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த மரத்தை அவன் கட்டி பிடிச்சிட்டு அந்த மரத்தை அவன் பயன்படுத்தி கொள்றான். கொஞ்ச நாள் கழிச்சு அவனுக்கு திருமணம் ஆகுது. அந்த வாலிபனுக்கு திருமணம் ஆகுது. அவன் திருப்பியும் மரத்துக்கிட்ட வந்து நிற்கிறான். இப்போ என்னப்பா வேணும்னு கேட்குது. இல்லை, என்னோட மனைவி அவங்களது உறவினர்கள்லாம் இந்த ஆற்றை தாண்டி இருக்கிறாங்க, அவங்கள நான் பார்க்க போகணும் அப்படின்னு சொல்கிறான். பரவாயில்ல, என்னை நீ வந்து கொஞ்சம் வெட்டி ஒரு படகு செஞ்சுக்கிட்டு அந்த படகின் மூலமாக அந்த ஆற்றை கடந்து போய் உன் மனைவியும் அவர்களது உறவினரையும் போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த மரம் சொல்லுது. அதே போல் அவன் வெட்டி அந்த மரத்தை வந்து அந்த படகு செஞ்சு அதன் மூலமாக போயிட்டு இருக்கிறான். கொஞ்ச நாள் கழிச்சு மரத்துக்கும் வயசாகுது, அந்த வாலிபனாக இருந்த அவனுக்கும் வயசாகுது. ஒரு நாள் வந்து கவலையோட வந்து நிற்கிறப்போ அந்த மரம் கேட்குது, என்ன உன் பிரச்சனை அப்படின்னு கேட்குது. இல்லை, என் மனைவி வந்து இறந்துட்டா, இது எங்கள் பெற்றவங்களும் இறந்துட்டாங்க, இப்போ எனக்கு இந்த பூலோகத்தில் யாருமே இல்லைங்கிறப்போ, ஏன் யாரும் இல்லை, நான் உனக்கு இருக்கிறேன், வா வந்து என் கிளைகளில் வந்து அமர்ந்து கொண்டு இந்த வானத்தையும் இந்த உலகத்தையும் பாருங்கிறப்போ அந்த வயதான முதிய வந்து அந்த மரத்தோட கிளையில் அமர்ந்து கொண்டு அந்த வானத்தையும் பூமியும் பார்த்து ஆறுதல் அடைகிறான். பிறகு ஒரு நாள் அந்த முதியவனா இருக்கிறவன் இறந்து போறான். அப்போ அவனது உடல் அந்த மரத்தை தாண்டி அந்த அவனது இறுதி ஊர்வலம் போறப்ப அந்த மரம் அந்த இறுதி ஊர்வலத்தில் போறவங்கள்ட்ட சொல்லுது, அவன் என் கூடவே வளர்ந்தவன், அதனால வந்து இந்த அவனை எரிப்பதற்கான விறகை நீங்க என்னிட்டேருந்து எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி தன்னையே வெட்டி அவனுக்கு விறகா மாறுற ஒரு மரத்தின் கதை தான் அந்த கதை. மரத்திற்கும் ஒரு மனிதனுக்குமான உறவு எப்படி ஆதி முதல் அந்தம் வரை தொடருங்கிறதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இந்த புத்தகம். மரங்களை நட்டவன் என்ற இந்த புத்தகம் வந்து இந்த எழுத்தாளர் எழுதிய ஒரு கற்பனை கதை. சொல்லப்போனால் ஒரு பாலைவனமாக இருந்த பகுதியில் தன்னந்தனியான ஒரு ஆளாக இருந்துக்கிட்டு ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு ஒவ்வொரு விதையா மர விதையா நட்டு ஒரு பகுதியில் வனம் உருவாக்கிய ஒரு மாபெரும் மனிதனின் கதை தான் ஒரு கற்பனை கதையாக எழுதியிருக்கிறாரு. இந்த கற்பனை கதை உலகமெங்கும் இருக்கிற பல்வேறு சூழலியல் சார்ந்த அமைப்புகள்கிட்ட மிக பிரபலமாக பேசப்படுகின்ற ஒரு கதை. ஆனால் இந்த கதையில் விவரிக்கப்பட்டுள்ள கதாபாத்திரம் போலவே நிஜ வாழ்க்கையிலையும் பல பேர் வந்து மரங்களை நடக்கூடிய, எந்தவித பலனையும் பார்க்காமல் கோடிக்கணக்கான மரங்களை நடக்கூடிய மனிதர்கள் இருக்கிறாங்க. இந்த உலகத்தில் தனி நபர்களாக இருந்து ஆயிரக்கணக்கான மரங்களை நட்டு அதன் மூலமாக புகழடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அமெரிக்காவில் ஆப்பிள் சீடு அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அதே போல் நம்ம நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா உய்கோ உட்டுன்னு ஒருத்தர் இருக்கிறார். இவர் வந்து ஆனைமலை காடுகளில் வேலை பார்த்தவர். வன பிரிவில் அவர் வேலைக்கு சேர்ந்து வேலை பார்த்தவர். இவர் வந்து ஆனைமலை காடுகளில் தரிசு நிலங்களாக இருந்த பகுதிகளில் லட்சக்கணக்கான தேக்கு மரங்களை தன் வாழ்நாளில் அவர் நட்டிருக்கிறார். இன்றைக்கும் அந்த ஆனைமலை காடுகளில் வசித்து வரக்கூடிய காடர் இன மக்களின் ஒரு குலசாமி போல இந்த உய்கோ உட்டுங்கிற மனிதர் இருக்கிறார். அதே போல நம்ம அதிகமாக கேள்விப்பட்ட அண்ணா ஹசாரே, இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் 250 கிராமங்களுக்கு தண்ணீர் தரக்கூடிய அளவிற்கு ஒரு வனத்தை உருவாக்கியிருக்கிறார். அந்த 250 கிராமங்களும் தண்ணீர் பிரச்சனையால அவதிப்பட்டு கொண்டிருக்கிறப்ப அண்ணா ஹசாரே அங்க போய் அங்க வந்து ஒரு மிகப்பெரிய வனத்தை உருவாக்குறாரு. அதனால 100 அடிக்கு கீழே இருந்த அந்த தண்ணீர் மட்டம் இப்ப 20 அடிக்கு வந்து அங்க இருக்கிற 250 கிராமத்தை சேர்ந்த மக்களும் அந்த காட்டின் மூலமாக பலன்பெறக்கூடிய மக்களா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதே போல கேரளா மாநிலத்தில் அப்துல் கரீம் என்ற ஒரு மனிதர், இவர் அங்கு இருக்கிற ஒரு தரிசு நிலத்தை கண்டடைந்து நடுவில் ஒரு குளம் வெட்டுறாரு. அந்த குளத்தை சுற்றி மிகப்பெரிய ஒரு காட்டை அவர் உருவாக்குறாரு. அந்த காட்டில் பல்வேறு விதமான மர வகைகளை அவர் நடுறாரு. இப்போ ஒரு தனி நபராக இருந்து இவர் உருவாக்கிய அந்த காடுகள் வந்து கேரளா மாநிலத்தின் வனத்துறையின் சின்னமாக மாற்றப்பட்டிருக்கு. அதே போல பூ உலகின் நண்பர்களோட அந்த சிறியதே பழகு புத்தக வரிசையில மிக முக்கியமான ஒரு புத்தகமா, ஒவ்வொருத்தவங்களும் படிக்க வேண்டிய புத்தகமா நான் சொல்றது பூமியில் தனிமைக்கென்று ஓர் இடம் இல்லை. இந்த புத்தகத்தை எழுதியவர் பேர் வந்து துவாமிஷ். அவரோட உரை தான் இது. இவர் வந்து சியாட்டில் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்த, அமெரிக்காவில் சியாட்டில் இருக்கு பாருங்க, அந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்த செவ்விந்திய இனக்குழுவின் தலைவர் இந்த துவாமிஷ்ங்கிறது. தமிழில் வந்து பிரபல எழுத்தாளர் யூமா வாசுகி வந்து மொழிபெயர்த்திருக்கிறாரு. இந்த புத்தகத்தை நீங்க படிச்சீங்கன்னா காடுகளுக்கும் மரங்களுக்கும் ஆதி குடிகளுக்கும் இருக்கிற உறவை பற்றி நாம புரிஞ்சுக்கலாம். இந்த பூமியை ஆதி குடிகள் எவ்வாறு நேசிச்சாங்க, நாகரிகம் என்ற பேரிலையும் தொழில் வளர்ச்சி என்ற பேரிலையும் அதோட அறிவியல் வளர்ச்சி என்ற பேரிலையும் காடுகள் இன்னைக்கு அழிக்கப்பட்டு பூமி முழுக்க எப்படி பாலைவனமாக மாற்றப்படுதுங்கிறத பற்றி மிக நுட்பமான ரொம்ப ஆழமான ஒரு புத்தகம்தான்.
இந்த சியாட்டில் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்த செவ்விந்திய இனக்குழுவின் தலைவர் இந்த துவாமிஷ் ஆற்றிய உரை வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் என்று புகழக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு உரையாக அது காணப்படுது. அதாவது கொலம்பஸ் வந்து அமெரிக்கா கண்டுபிடிச்சாருங்கிற கதை நமக்கு தெரியும். கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்த பிறகு அங்கு இருந்த பூர்வக்குடி மக்களான செவ்விந்திய இன மக்களை வந்து குடியேறிய அமெரிக்கர்கள் வந்து கொலை செய்கிறாங்க. ரெண்டு இனத்திற்குமான போர் நடந்து கொண்டே இருக்கு. அப்போ ஒரு கட்டத்தில் அப்போது அமெரிக்கர்களின் தலைவராக இருந்த ஜார்ஜ் வாஷிங்டன் என்ன சொல்றாரு, ஒரு சமாதான ஒப்பந்தத்தை ஏற்படுத்துறாரு. செவ்விந்திய இனக்குழு தலைவர்களுக்கும் அமெரிக்க அரசாங்கத்துக்கும் இடையே ஒரு சமாதான ஒப்பந்தம். அதாவது செவ்விந்திய இன மக்கள் காடுகளை விட்டு வெளியே வந்துடணும், மரங்களை விட்டு வெளியே வந்துடணும், அவங்களுக்கு வசதியான ஒரு வாழ்க்கையை நாங்கள் அமைச்சு தரோம்னு ஜார்ஜ் வாஷிங்டன் ஒரு உறுதிமொழியை கொடுக்குறாரு. அதை மறுத்து அந்த சியாட்டில் செவ்விந்திய இனக்குழுவின் தலைவர் துவாமிஷ் ஆற்றிய உரைதான், பூமியில் தனிமைக்கென்று ஓர் இடம் இல்லை, நாங்க ஆதிக்குடிகள், நாங்க மரங்களை எப்படி பார்க்கிறோம், இந்த பூமியை எப்படி பார்க்கிறோம், நதிகளை எப்படி பார்க்கிறோம், இங்கே மிதந்து கொண்டிருக்கின்ற மேகங்களை எப்படி பார்க்கிறோம்னு ஒவ்வொன்றையும் அவர் ஆழமான சொற்கள் மூலமா விவரிக்கிறப்போ நமக்கு வந்து கண்ணே கலங்கிரும். இதை தமிழ்ல மிக அழகா வந்து யூமாவாசிக்கு வந்து மொழிபெயர்த்திருக்காரு. சமீபத்துல பூம்புகார் பக்கத்துல திருவெண்காடு என்கின்ற ஊருக்கு நான் போயிருந்தேன். நான் சில நாட்களா வந்து தூக்கமின்மை நோயால ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்ப திருவெண்காட்டில் இருக்கிற நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறையின் மாநில தலைவர் அண்ணன் காசிராமன் அவர்களோட வனத்திற்கு நான் போயிருந்தேன். அவர் வந்து தனி ஒரு மனிதராக இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வனத்தையே அவர் உருவாக்கி இருக்கிறாரு. அந்த வனத்திற்கு நான் போயிருந்தேன். அந்த வனத்துல தான் ஆசான் செந்தமிழனோட பயிற்சி நிலையமும் இருக்கு. அங்க நான் போயிருந்தேன். அங்க போயிருந்தப்போ ஒரு வீடு போன்ற ஒரு அமைப்புக்கு என்னை அழைச்சிட்டு போனாங்க. இங்க படுங்கன்னாங்க. அது வரைக்கும் வந்து குளிர் சாதன அறையில படுத்து தூக்கம் இன்மையால் அவதிப்பட்டு இருக்கிற நானு அங்க போய் படுத்தோடனே அமைதியா தூங்கிட்டேன். ஒரு 2 மணி நேரம் ஆழமான தூக்கம். சுற்றி மரங்கள் நிறைந்த அந்த பகுதியில இயற்கை காற்றினால வரக்கூடிய அந்த காற்றை வைத்துக்கொண்டு நான் வந்து ரொம்ப ஒரு ஆழமான தூக்கத்தை நான் அடைந்தேன். அந்த வனத்தை உருவாக்கிய மாபெரும் மனிதனான அண்ணன் காசிராமன் வந்து அந்த ஊருக்கே தண்ணீர் கொடுத்துட்டு இருக்கிறாரு. பல்வேறு கிணறுகளை அவர் மீட்டெடுத்திருக்கிறார். அந்த பெருமனிதன் உருவாக்கிய அந்த வனம் மூலமா அந்த பகுதியில நீர்மட்டம், தண்ணீர் நீர்மட்டம் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப குடிநீர் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருக்குன்றாங்க. அந்த ஊர்ல தான் மு.க. ஸ்டாலினோட மனைவி துர்கா ஸ்டாலினோட சொந்த வீடு இருக்கு. துர்கா ஸ்டாலின் பிறந்த ஊர் அந்த ஊர் தான். அதனால முதலமைச்சர் மனைவி வராங்கிறதுக்காக அந்த ஊர் முழுக்க இந்த திராவிடத்தின் முட்டாள் அரசு சிமெண்ட் சாலையை போட்டு வச்சிருக்காங்க. சிமெண்ட் சாலையை போட்டு வைக்கிறதுனால இந்த நிலத்தடி நீர்மட்டம்ங்கிறது இல்லாம போகுது. மழை பெஞ்சா நிலத்தடி நீர்மட்டமே வராம போகுது. அதனால என்ன ஆகுதுன்னா, இப்போ காசிராமன் புறப்பட்டு ஒவ்வொரு கிணறையா மீட்டெடுத்து ஒரு வனத்தை உருவாக்கி பாடுபட்டு இருக்கிறார். அவர்தான் நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறையின் மாநில தலைவர். அதே போல நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறையின் மிக முக்கியமாக பொறுப்பாளராக விளங்குகிற தங்கை வெண்ணிலா தாயுமானவன் தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கிற சூழலியல் செயற்பாட்டாளர்களில் மிக முக்கியமானவர். இவர் வழக்கு மன்றத்திலையும் சரி, கள செயல்பாடுகள்லையும் சரி மிக மும்முரமாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தமிழ்நாட்டிற்கு எதிராக வரக்கூடிய சூழலியல் பிரச்சனைகளில் முன்னோடி போராளியாக திகழ்பவர். இந்த மரம் வளர்ப்பது, இந்த சூழலியல் சார்ந்த பிரச்சனைகள் செயல்படுவதெல்லாம் ரொம்ப வயதானவர்கள் வேலை என்று நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த ஒரு புது புத்தி இருக்கு பாருங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு இளைஞனை நான் சொல்லுவேன், தம்பி பனை சதீஷ்னு. இந்த பனை சதீஷ் என்ற இளைஞன் வந்து பனைமரம் சார்ந்த மிகப்பெரிய ஒரு அறிவை பெற்றவன். பனைமரம் தரக்கூடிய பலன்கள், அது சார்ந்த தொழில்கள், அந்த பனை ஓலைகள் மூலமாக செய்கிற கைவினை பொருட்கள், இந்த பனைமரம் சார்ந்து அமைக்கப்படுகின்ற கண்காட்சிகள் போன்ற பிரிவுகளில் தம்பி பனை சதீஷோட பங்களிப்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இதெல்லாம் தாண்டி அண்ணன் சீமான் அவருக்கு சூழலியல் சார்ந்து மிக தெளிவான ஒரு நோக்கம் இருக்கு. அவர் அதனால தான் காசிராமன், வெண்ணிலா போன்ற எண்ணற்ற உறவுகளை வைத்துக்கொண்டு சூழலியல் பாசறையை கட்டமைத்து ஒவ்வொரு முறை சூழலியல் சார்ந்து என்ன பிரச்சனை தமிழ்நாட்டை நோக்கி வந்தாலும் அண்ணன் சீமான் அதை தடுத்து போராடி கொண்டிருக்கிறார். நீங்க கூட பார்த்திருக்கலாம், இந்த கடற்கரையில வந்து இந்த பேனா சிலை வைப்பேன், வச்சா நான் உடப்பேன் அப்படின்னு அண்ணன் சீமான் பேசின அந்த ஆவேசமான காட்சியை. அதனால வந்து கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனை, சூழலியல் பிரச்சனை, அதையெல்லாம் கருத்தில் கொள்ளாம மறைந்து போன ஒரு மனிதனுக்கு போய் நான் பேனா சிலை வைப்பேன்னு பேசுறது வந்து எவ்வளவு முட்டாள்தனமானதுங்கிறத அண்ணன் சீமான் தான் அம்பலப்படுத்தினார். இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழலியல் சார்ந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் போராடக்கூடிய அமைப்பா நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை விளங்கி கொண்டிருக்குங்க. அவங்க தான் வருகின்ற 30ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணிக்கு அருகே இந்த மரங்களின் மாநாடு நடத்துறாங்க. எல்லாவற்றையும் விட மிக முக்கியமான இந்த அரசியல் நடவடிக்கையான இந்த மாநாட்டில் தமிழர்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டுமாய் இதன் மூலம் அன்போடு கேட்டுக்கிற அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.